Palani முத்தமிழ் முருகன் மாநாட்டில் பங்கேற்கும் நபர்களுக்கு அறுசுவை உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து பக்தர்களுடன் நமது செய்தியாளர் செந்தில் முத்து நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் அறுபடை வீடுகளான பழனி முருகன் கோவில் பெருமையை நிலைநாட்டும் விதமாக தமிழக அரசின் சார்பாக இந்து அறநிலையத்துறை சார்பில் தற்போது முத்தமிழ் முருகன் மாநாடு, அதாவது அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு என்பது இன்று கோலாகலமாக இன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் அமைச்சர் பெருமக்கள், ஆதீன பெருமக்கள் குத்துவிளக்கு ஏற்றி வைக்க தொடங்கியது. இந்த மாநாடு இன்று மற்றும் நாளை இரண்டு தினங்கள் நடைபெற இருக்கிறது. உள்ளூர் மட்டுமல்லாது வெளியூர் மற்றும் வெளிமாநிலங்களிலிருந்து பல்வேறு முருக பக்தர்கள் இந்த மாநாட்டை கண்டுகளிப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றனர். இந்த மாநாட்டில் அறுசுவை உணவு என்பது தயாராகி கொண்டிருக்கிறது. தற்போது நாம் அந்த உணவு தயாரிப்பு கூடத்தில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். இது குறித்தான தகவல்களை நம்மிடையே பகிர்ந்து கொள்வதற்காக சமையல் கலைஞர் ராம்குமார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்டு பெறலாம், தகவல்களை கேட்டு பெறலாம். அண்ணா வணக்கம். இங்கே வந்து இப்போ வந்து உணவு சமா சமைச்சிட்டு இருக்கீங்க. இப்போ காலை உணவாக என்னென்ன தயாரிச்சிட்டு இருக்கீங்க?
காலையில் உணவு வந்துங்க ஒரு ஸ்வீட்டு, அப்புறம் வந்து பொங் பொங்கல், சாம்பார், சட்னி, பூரி, மசால் மசாலு, ஃபில்ட்ரு காஃபி. இது காலையில் மூணு ஏழு கவுண்டராக போட்டு விஐபி, அப்புறம் ஸ்டாஃப்ஸு, அப்புறம் வந்து மக்கள், அப்படி கவுண்டராக போட்டு பரிமாறிட்டு இருக்கிறோம்.
எத்தனை சமையல் கலைஞர்கள் இந்த இந்த பணியில் ஈடுபட்டு இருக்கீங்க? மதியம் வந்து என்ன உணவு தயாரிக்கிறதுக்கான ஏற்பாடு?
ஒரு நானூறு டு ஐநூறு பேர் இருக்கிறோங்க, ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம். மத்தியானம் வந்து ரெண்டு ஸ்வீட்டுங்க, சாப்பாடு, ரசம், சாம்பார், ரசம், தயிர், ரெண்டு வகையான பொரியல், பாயாசம், அப்பளம். இது அதுவும் அதே மாதிரி எல்லா கவுண்டருக்கும் அதே தான் சேம்.
இப்போ தோராயமாக இன்னைக்கு காலையிலிருந்து இப்போ பக்தர்கள் வந்திருப்பாங்க இல்லைங்களா? இப்போ உணவு நீங்கள் வந்து பரிமாறி இருப்பீங்களா? இப்போ எவ்வளோ பேர் வந்து காலை உணவு மட்டும் சமை சாப்பிட்ருப்பாங்க?
ஏழாயிரம் பேர் சாப்பிட்ருப்பாங்க காலைல. ஆல்ரவுண்டாக ஒரு ஏழாயிரம் பேர் சாப்பிட்ருப்பாங்க. மத்தியானம் ஒரு பாஞ்சு பேர் பாஞ்சாயிரம் பேர் சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த உணவு தயாரிப்புன்றது இப்போ எத்தனை வேளைக்கு த தயார் பண்ணுறீங்க? எத்தனை நாளைக்கு தயார் பண்ணுறீங்க?
இது த்ரீ டேஸாக வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம். இரவு பகல் பார்க்காம ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறோம் இப்போ வரைக்கும். நாளைக்கு ஈவினிங் தான் ஃபுல்ஃபில் ஆகும்.
தொடர்ந்து இரு மூன்று தினங்களாக மூன்று தினங்களுக்கு இவர்கள் பணியாற்ற உள்ளதாகவும் நேற்று முதலே இவர்கள் தொடர்ந்து பணியாற்றி வருவதாகவும் கூறுகின்றனர். காலை, மதியம் மற்றும் இரவு என இன்றும் நாளையும் இரு தினங்களாக அவர்கள் உணவு தயாரிக்க தயாரித்து பணி செய்ய பணி மேற்கொள்ள உள்ளனர். குறிப்பாக இன்று காலை ஏழாயிரத்திலிருந்து பத்தாயிரம் நபர்கள் உணவு காலை உணவு அருந்தியதாகவும் மதியம் பதினைந்தாயிரம் முதல் இருபதாயிரத்தை கடந்து அவர்கள் உணவு விநியோகம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகின்றன. குறிப்பாக காலை தவிர்த்து மதியம் கூட்டம் அதிகமாகவே வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. News seven Tamil செய்திகளுக்காக பழனியிலிருந்து ஒளிப்பதிவாளர் விக்னேஸ்வரன், செய்தியாளர் செந்தில் முத்து.